அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி பகவான் ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள், ரவுண்டா நம்ம ஒரு நூத்தி நாற்பது நாள்னு வச்சுக்கலாம். நூத்தி நாற்பது நாட்கள் வக்ரத்துல டிராவல் பண்ண போறாரு. பொதுவா அந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு, பின்னோக்கி டிரான்சிட் ஆவாரு. ஆனா இந்த முறை பார்த்தோம்னா சனி பகவான் பின்னோக்கி டிரான்சிட் ஆகல, மீன ராசியிலேயே நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் வக்ரம் அடைகிறாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ இந்த சனி வக்ர பயிற்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசியா வரக்கூடியது கன்னி. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா கன்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. சனி பகவான் ஏழாம் இடத்துல போர்ஷன் எடுத்திருக்காரு. இந்த ஏழாம் இடத்த சனியை கண்டக சனின்னு சொல்லுவோம். இது அவ்வளவா சிறப்பு கிடையாது. ஆனா இப்போ சனி வக்ரம் ஆகுறது நமக்கு யோகமா கன்வெர்ட் ஆகும். யோகமாக மாறவில்லை என்றாலும் பிரச்சனைகள்லாம் நமக்கு டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள் நமக்கு இருக்கிற விரக்தியான தன்மை, இவ்வளவு நாள் நமக்கு இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், மன வருத்தங்கள் இதெல்லாம் டோட்டலா சரியாக ஆரம்பிக்கும். ஆகவே இந்த கண்டக சனியில வக்ர சனி நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். ஜூலை பனிரெண்டுக்கு மேல இந்த நல்ல பலன்களை நம்ம தாராளமா எதிர்பார்க்கலாம். இந்த வக்ர சனி நமக்கு நிறைய விஷயங்களை பாசிட்டிவா இருக்கு, ஒரு சில விஷயங்கள் மைனஸா இருக்கு. அதை நான் உங்களுக்கு அடுத்தது டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவா சிறப்படையாது. சனி பகவான் பார்க்கிற இடம்லாம் பாழ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதிக்குள்ள வந்துரும். ஆனா இப்போ சனி வக்ர பார்வையை மிக முக்கியமான இடங்கள்ல செலுத்துறதுனால இவ்வளவு நாள் சனி பகவான் எந்த இடங்களை பார்த்து பாதிப்புகளை கொடுத்திருந்தாரோ அந்த இடங்கள்லாம் இப்போ அந்த பாதிப்புகள்ல இருந்து விலக ஆரம்பிக்கும். அதுவும் நமக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கிற ஒரு பெரிய சுபத்துவம். அதன் வகையில சனி பகவானுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசி மேல பதிஞ்சது. அது மிகப்பெரிய குற்றம். சனி பார்வை ஜென்மத்துல இருக்கிறது வந்து அவ்வளவா சிறப்பு கிடையாது. நிறைய மென்டலி பிரஷரை கொடுத்துரும். மைண்ட் எதை நோக்கி டிராவல் பண்ணுதுன்னே புரிஞ்சுக்க முடியாது. நிறைய யோசனையை கொடுத்துரும். நிறைய தூக்கம் இல்லாத இரவுகளை கொடுத்துருக்கும். தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்திருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் நெகட்டிவா திங்க் பண்ணிருப்பாங்க. பாசிட்டிவான திங்கிங்கே மைண்ட்ல வந்திருக்காது. எதை நினைச்சாலும் ஏதோ ஒரு மாதிரி நெகட்டிவா வைப்ரேஷன் ஆகிற மாதிரியே ஃபீல் ஆயிருக்கும். அதை வந்து இந்த ஜென்மஸ்தானத்துல தன்னுடைய பார்வையை பதிக்கிற சனி பகவான் டெஃபினட்டா கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி ஜென்மஸ்தானம் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடம், நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம். இந்த இடங்கள்ல தான் சனி பகவானுடைய பார்வை இருந்துச்சு. இந்த இடங்கள்லாம் ஒரு மாதிரி பாதிக்கப்பட்ட நிலையில இருந்துச்சு. இப்ப சனி பகவான் வக்ர பார்வையை செலுத்துறதுனால இந்த இடங்கள் சார்ந்த வகையில இருந்த துன்பங்கள் எல்லாமே இப்ப விலகும். அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். எல்லாம் பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகுது. எதெல்லாம் நெகட்டிவ்ல போனுச்சோ அதெல்லாம் இப்ப பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். அது வந்து இந்த கன்னிக்கு வந்து இப்போ இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதுல ராகு வந்து நமக்கு ஆறாம் இடத்துல போர்ஷன் எடுத்திருக்காரு. சிக்ஸ்த் ஹவுஸ் ராகு ரொம்ப நல்லது. அதுலயும் குரு பார்வையில இருக்கிற ராகு மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய பலத்தை கொடுத்துரும். இப்போ சனி வக்ரம் ஆகுறதுனால இந்த நூத்தி நாற்பது நாட்கள் நமக்கு நிச்சயமா ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும்.
முதல்ல பாசிட்டிவா இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய மைண்ட்ல இருக்கிற ப்ரெஷர் டோட்டலா சரியாகும். ஜென்மஸ்தானத்துல சனியுடைய வக்ர பார்வை இது வந்து மைண்ட்ல இருக்கிற குழப்பத்துக்கு ஒரு தெளிவை கொடுத்துரும். இப்ப தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியும். இந்த நேரத்துல நீங்க முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை பண்ணலாம். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். தூக்கம் இல்லாத இரவுகள் இப்ப குறைய ஆரம்பிக்கும். நல்லா தூக்கம் வரும், டயத்துக்கு சாப்பிட முடியும், டயத்துக்கு தூங்க முடியும். மைண்ட்ல இருக்கிற டோட்டலா இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர்லாம் அப்படியே டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். மைண்டை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃப்ரீ பண்ண மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த வக்ர சனி பார்வை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தலை, முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியாகும். ஓவர் திங்கிங்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை நான் அந்த நேரத்துல பாக்குற ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனியுடைய வக்ர பார்வை. இது வந்து பார்த்தோன்னா தாயாரோட கடந்த காலகட்டத்துல நிறைய வாக்குவாதம், தாயாரோட ஏதாச்சும் தேவையில்லாத முரண்பாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இருந்திருக்காது. அதே மாதிரி படிப்பு, உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் ஒரு மாதிரி மாத்தி மாத்தி செலவு மாத்தி மாத்தி வந்திருக்கும். ஸோ இது வந்து சனியுடைய பார்வை நான்காம் இடத்துல பதியும் போது டிஃபால்ட்டா கொடுத்துரும். இப்ப சனியுடைய வக்ர பார்வை நான்காம் இடத்துல பதிகிறதுனால தாயாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ சரியாகும். அதே மாதிரி மாணவ மாணவிகள் படிப்புல இருந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ டோட்டலா விலகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல ஒரு தெளிவு பிறக்கும். படிப்புல நல்லா கவனம் செலுத்த முடியும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதெல்லாம் நெகட்டிவா இருந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவா மாறும். படிப்பை நல்ல முறையில தொடர முடியும். நீ ஆசைப்பட்ட இடத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் அந்த நேரத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. எனவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த மன உளைச்சல்லாம் விலகும். அது நான் மாணவர்களுக்கு சொல்ற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து நம்ம முக்கியமா பாக்குறது உடல் ஆரோக்கியம். கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இருந்திருக்காது. நிறைய பேர் வீக்கா இருப்பாங்க. ஹெல்த் கண்டிஷன் வைஸா பார்க்கும்போது ஏதோ ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துருக்கும். ஒரு சுறுசுறுப்பு இல்லாம கொஞ்சம் மந்த தன்மையா போற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்துருக்கும். அது இப்போ சரியாகும். உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது டோட்டலா நிவர்த்தி ஆகும். மருத்துவ செலவுகள் இப்போ கண்ட்ரோல் ஆகும். அதை நான் ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். நிறைய பேருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் ஏதாச்சும் வந்திருக்கலாம். ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்கின் சம்பந்தமா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட அந்த பழுது நீக்கல் சார்ந்த செலவுகள்லாம் இப்ப டோட்டலா சரியாகும். அன்கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய வண்டி வாகனத்தை உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்திப்பீங்க. நிறைய பேருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, அப்படி இல்லைனாக்கா இஎம்ஐல ஏதாச்சும் வண்டி வாங்குறது, இப்படி ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய வண்டி வாகனத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் நல்லா பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது ஏழாம் இடத்துல சனி வக்ரம். ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோட அவ்வளோவா பெட்டரா போயிருக்காது. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய மன வருத்தங்கள், மன கவலைகள், அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன், இப்படி ஏதோ ஒரு மாதிரி நெகட்டிவா போற மாதிரி ஃபீல் ஆயிருக்கும். இப்போ இந்த வக்ர சனினால அடுத்த நூத்தி நாற்பது நாட்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு விதத்துல மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து போராட்டம்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். மேலும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. சோ அதுக்கு இந்த காலகட்டம் நல்லா ஒரு பாசிட்டிவா இருக்கு. மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ சரியாகும். வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும். அதெல்லாம் அந்த நேரத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவ். ஓவராலா அந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம் எல்லாமே டோட்டலா சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து நண்பர்களோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நண்பர்களால ஏற்பட்ட அந்த மன உளைச்சல் அதெல்லாம் சரியாகும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குறைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நண்பர்களோட சண்டை போட்டவங்களாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. பிரிந்த நண்பர்கள்லாம் இப்போ உங்ககிட்ட மறுபடியும் வந்து ஐக்கியம் ஆவாங்க. சோ அதுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்கு. அடுத்தது புதிய நண்பர்களுடைய வரவு இருக்கும். புதிய நண்பர்களால ஆதாயமும் இருக்கும். சோ அது வந்து இந்த நேரத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்து இந்த கூட்டு தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா கடந்த காலகட்டங்கள்ல தொழில் பார்ட்னரோட ஒரு மாதிரி கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சுச்சுவேஷன், இதெல்லாம் கடந்த காலகட்டங்களில் டிஃபால்ட்டா இருந்திருக்கலாம். இப்போ பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாக ஆரம்பிக்கும். இந்த கூட்டு தொழில லாபம் இல்லாத நிலையில இருந்து இப்ப லாபத்தை நோக்கிய பயணத்துல இப்போ கன்னி டிராவல் பண்ணுது. அதனால கூட்டு தொழில் சிறப்படைய ஆரம்பிக்கும். கூட்டு தொழில இருந்த வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அது இந்த நேரத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்த நூத்தி நாற்பது நாட்கள் ஆல்ரெடி பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். புதுசா நீங்க பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அடுத்த நூத்தி நாற்பது நாட்களுக்கு பிறகு பார்த்தோம்னா சனி இயல்பு நிலைக்கு மாறிடுவார். அதன் பிறகு பார்த்தோம்னா அந்த பார்ட்னர்ஷிப்ல ஒரு மாதிரி தடுமாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நீங்க இன்வெஸ்ட் பண்ணி டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். புதுசா இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த காலகட்டம் அட்வைசபிள் இல்ல, குறிப்பா பார்ட்னர்ஷிப்ல. அடுத்து திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. திருமண முயற்சியில இருக்கிறவங்க இந்த நேரத்துல முயற்சி பண்ணும்போது சுப செய்திகள் தாராளமா கிடைக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது டிஃபால்ட்டா திருமண முயற்சியில தடை தாமதத்தை கொடுக்கும். ஆனா இப்ப வக்ரம் ஆகும்போது திருமண முயற்சிகளை சுப செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தொடரலாம். திருமண முயற்சியில ஒரு நல்ல செய்தியை தாராளமா எதிர்பார்க்கலாம். சோ அதுக்கு ஒரு கிரீன் சிக்னல் இப்போ நமக்கு இருக்கு. சோ இந்த டைமிங்ல நீங்க முயற்சி எடுக்கும்போது சுப செய்தி தாராளமா கிடைக்கும். ஜூலை பனிரெண்டுக்கு மேல திருமண முயற்சியில நல்ல செய்தி வந்து சேரும். அடுத்து சனி பகவானுடைய வக்ர பார்வை நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கும். தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை திரும்ப மீட்டு எடுக்க முடியும். சோ அதுக்கு இந்த காலகட்டம் நல்லா பாசிட்டிவா இருக்கு. கடன் சுமையை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளில வரதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது ஓரளவுக்கு நமக்கு பாசிட்டிவாவே இருக்கு. புதிய தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான யோகம் இந்த நேரத்துல நமக்கு ஏற்படும். சோ அதுக்கும் இந்த காலகட்டம் நல்லா பாசிட்டிவா இருக்கு. அடுத்து தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த வருத்தங்கள் குறைய ஆரம்பிக்கும். தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். மேலும் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ டோட்டலா சரியாக ஆரம்பிக்கும். அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர ஆரம்பிக்கும். நீங்க இழந்த உங்களுடைய பெயர் புகழ் அதெல்லாம் உங்களுக்கே திரும்ப கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா தேவையில்லாத கெட்ட பெயர்கள் வந்து சேர்ந்திருக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல தேவையில்லாத கெட்ட பெயர்கள் அவப்பெயர்கள் வந்து சேர்ந்திருக்கலாம். இப்போ உங்க மேல இருக்கிற கரைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். எல்லாரும் வந்து எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணுவாங்க. உங்க மேல தப்பு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் உணர ஆரம்பிப்பாங்க.
எனவே சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்கள்ல சிறப்பாக ஏற்படும். அதே மாதிரி நீங்க நீண்ட நாளா யோசிச்ச விஷயம், நீண்ட நாளா ஆசைப்பட்ட விஷயம் அது இப்போ நிறைவேற ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா எதுக்காக நீங்க ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் இப்போ கிடைக்கும். இந்த நேரத்துல இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல நீங்க முயற்சி செய்யும் பொழுது நல்ல செய்தி டெஃபினட்டா கிடைக்கும். ஏன்னா பாகியஸ்தானம் அந்த லக்கை ஆக்டிவேட் பண்றக்கூடிய ஸ்தானம் இப்போ வந்து சனியுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் விலகுது. அல்ல இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய முயற்சிகளை செய்யும் பொழுது நல்ல செய்தி தாராளமா கிடைக்கும். ஆறாம் இடத்துல ராகு, அந்த ஆறாம் இடத்து ராகு வந்து பார்த்தோன்னா உங்களுடைய தடைகளை தகர்த்தெறியறதுக்கான பலத்தை கொடுத்துரும். உங்களுக்கு எவ்வளவு தடை வந்தாலும் நீங்க வெற்றி அடைகிறது உறுதி அப்படிங்கறத அந்த ஆறாம் இடத்து ராகு வந்து உறுதிப்படுத்திடுது. அதுலயும் குரு பார்வையில் இருக்கிற ராகு கூடுதல் வலிமை. எனவே இந்த நேரத்துல நீங்க முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சியில அபாரமான வெற்றியை தாராளமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கிற பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். ஹெல்த் ரீதியா பின்தங்கி இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அந்த மருத்துவ செலவுகள்ல ஒரு நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஹெல்த் ரீதியா இருக்கிற பிரச்சனையில இருந்து டோட்டலா ரெக்கவர் ஆவீங்க. சோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய எதிரிகள் உங்களை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களாம் இப்ப விலகிடுவாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனையா இருந்தாங்களோ அவங்களாம் டோட்டலா விலகிடுவாங்க. சோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் பெரிய அளவுல எதுவும் பாதிக்கப்படல. பத்துல குரு இருக்காரு. நிறைய பேருக்கு அந்த தொழில் உத்தியோகத்துல ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன் அமையல. தொழில் உத்தியோகத்துல ஒரு சிலர் வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க. தொழில் உத்தியோகத்துல சுமையான ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்குது. இருப்பினும் பத்துல குரு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அவ்வளவா சிறப்பு இல்லைனாலும் நாலு ஏழுக்குரியவர் கேந்திரத்துல இருக்கிறதுனால ஒன்னை இழந்து ஒண்ணு கிடைக்கும். அதை நான் ஒரு பாசிட்டிவாவே பாக்குறேன். எனவே இந்த நேரத்துல தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலையெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். இருப்பினும் அந்த ப்ரெஷரான மைண்ட் செட் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்றது ரொம்ப நல்லது. எதுலையும் அவசர மாற்றம், அவசர முடிவு எடுக்காம இருக்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றீங்கனாலும் இந்த நேரத்துல ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுறக்கூடாது. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி தொழில் உத்தியோக ரீதியா ஓரளவுக்கு ஸ்மூத்தா எடுத்துட்டு வந்துரும். எதுவும் பெரிய அளவுல குழப்பமாவோ பிரச்சனையாவோ இல்ல. சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் நீங்க கூடுதலா போடும்போது சுப செய்திகளை தாராளமா எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல பெருசா எதுவும் ஒரு பாதிப்பான நிலையில இல்ல. ஆனா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கடன் சுழல்ல போய் மாட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். கடன் சுமையெல்லாம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. சோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பாசிட்டிவாவே இருக்கு. அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது தொடர்ச்சியா செலவுகளை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவாயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது தொடர் விரயத்தை குறிக்கும், நிறைய பயணத்தை குறிக்கும், நிறைய அலைச்சலை குறிக்கும். ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை அதிகமா மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவை இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதெல்லாம் பெருசா நெகட்டிவா இல்லை. இருப்பினும் இந்த நேரத்துல இந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் சரியா ஹேண்டில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து எது நெகட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்முடைய ராசிக்கு ஐந்து ஆறுக்குரிய ஒரு கிரகம் ஏழாம் இடத்துல வக்ரம் ஆகிறது. எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுல ஒரு சில கசப்பான நினைவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாக்குவாதத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் வில்லங்கம் பிரச்சனைகள் மேலோட்டமா எழும்புற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை வர மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் அதுல இருந்து நழுவி இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைமிங்ல இந்த பூர்வீக சொத்து சார்ந்த வகையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அவ்வளவா நமக்கு பாசிட்டிவா முடியறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால கொஞ்சம் நிதானமா நம்ம டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சலோ அப்படின்னா தேவையில்லாத விரை செலவுல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க இந்த நேரத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். எதுவும் நெகட்டிவா இல்ல, கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா சுப செய்தி தாராளமா கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தி நிதானமா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. மற்றபடி பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல. இந்த நேரம் வந்து கண்டக சனி வக்ரம் ஆகிற அமைப்பு வந்து பார்த்தோம்னா நிறைய பாசிட்டிவான சைனை தான் நமக்கு காமிக்குது. எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்லை. நீங்க உங்க மனசுல இருக்கிற விஷயங்களை எதை நீங்க செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா முழு நம்பிக்கையோட செயல்படுத்தலாம். இந்த நேரத்துல சுப மாற்றத்திற்கான அடித்தளம் நிச்சயமாக ஏற்படும். எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு அமைப்பு உங்களுக்கு இப்ப கிடைக்கும். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அதனால நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. சுப செய்தி தாராளமா உண்டு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்தது கோச்சார ரீதியாக சொல்லப்பட்டிருக்க ஒரு பொது பலன் தான். இந்த பொது பலன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி யந்திரம், இதை பொறுத்து டெஃபினட்டா மாறுபடும். உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு பெருசா தெரியாது. பாதிப்புகள் எதுவுமே உங்களை நெருங்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா சொல்லக்கூடிய பாசிட்டிவான பலன்கள் எதுவுமே உங்களுக்கு பொருந்தாது. இங்க பூரா பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும். எனவே சப்ஜெக்ட் டு உங்களுடைய இந்த தசா புக்திகளை நீங்க சரியா கால்குலேஷன் பண்ணி பாத்துக்கணும். உங்களுக்கு நல்ல யோக தசை நடக்குதா இல்ல அவயோக தசை நடக்குதா, இந்த டைம்ல ரிஸ்க் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கறத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு அந்த சப்ஜெக்ட்லாம் நீங்க பாத்துக்கணும். ஸோ இது உங்களுடைய குடும்ப ஜோதிடரை நீங்க அணுகும் போது உங்களுக்கு இன்னும் ஒரு தெளிவான ஒரு மனநிலையை அவங்க கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்போதைய மனநிலையை தான் குறிக்கும். உங்களுடைய மனசு தற்போதைக்கு எப்படி இருக்கு அதை வந்து கோச்சாரம் குறிக்கும். அது ஆக்ஷனா மாறுமா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும். கொடுப்பினை தான் உங்களுக்கு முடிவு பண்ணும். அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோட இந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீடெயிலா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கும். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி குரு பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் இதெல்லாம் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு டைம் இருக்கும்போது நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கும், நீங்க செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில சின்னதா ஏதாச்சும் ஒரு புரிதலை கொடுக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னம், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா பொது வாழ்க்கை பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஜென்ரல் லைஃப் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுகளை நீங்க என்ன பார்க்கலைன்னா அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான கண்ணோட்டம், ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளை மறக்காம செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க, ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் நம்முடைய சேனல்ல பதிவிடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.